அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அம்து சலவாத்துக்குப் பின் இது தாகூத் என்ற காணொளி படலத்தின் மூன்றாவது பாகத்தின் தொடர்ச்சியாகும். இந்த பாகத்தை பார்ப்பதற்கு முன்னர் தாகூத்தின் சென்ற மூன்று பாகங்களையும் பார்த்துவிட்டு வந்துவிடுங்கள். இல்லாவிட்டால் தெளிவுக்கு பதிலாக குழப்பம் உண்டாகலாம். இந்த பாகம் நவீன முஸ்லிம்களின் அறியாமையை கண்ணாடி போல திரும்பிக் காட்டும் ஒரு பாகமாகும். நவீன முஸ்லிம்கள் பலருக்கு இந்த பதிவு அதிருப்தியை தரலாம். ஆனாலும் உண்மை சொல்லப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். Shirk உடைய விடயத்தில் நவீன முஸ்லிம்கள் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருப்பதை எங்கும் காண முடிகிறது. ஒரு ஊசி துளையளவு கூட Shirk கலந்து விடக்கூடாது என்பதற்காக முஸ்லிம்கள் மிகவும் சிரமம் எடுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் நாம் இன்று பார்க்கப் போவது ஊசி துளையளவு Shirk இருக்கும் சிறிய ஷிர்கை பற்றி அல்ல, மாறாக சூரியன் அளவு பிரம்மாண்டமான ஷிர்கை பற்றியானதாகும். சாத்தானின் பழத்தை உண்ணும் முஸ்லிம் சமுதாயம். ஒரு சமூகத்துக்கு தலைமை என்பது மிக அவசியமான ஒரு விடயமாகும். தலைமையில்லாத ஒரு சமுதாயம் உலகில் கேவலத்தை சந்திக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதன் அடிப்படையில் இன்று சிறுபான்மை அல்லது பெரும்பான்மை என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் ஜனநாயகம் நடைபெறுகின்ற நாடுகளில் ஜனநாயகத்தின் அடிப்படையில் முஸ்லிம்கள் தலைமை தாங்குவதை பார்க்க முடிகிறது. இப்படி அவர்கள் தலைமை தாங்குவதற்கு மூன்று முக்கிய அடிப்படை காரணங்கள் இருக்கின்றன. முஸ்லிம் சமுதாயத்தின் உரிமைகளை பாதுகாப்பது மற்றும் மேம்படுத்துவது, முஸ்லிம்களுக்கு தேசிய சர்வதேச அங்கீகாரங்களை தேடித் தருவது, மற்ற சமூகங்களுக்கு இடையிலான சமாதான போக்கை பேணுவது. காரணங்கள் அழகாக இருக்கின்றது அல்லவா? ஆனால் நீங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். நவீன உலகில் ஒவ்வொரு சலுகைக்கும் ஒரு விலை இருக்கிறது. அப்படியானால் இந்த சலுகைகளை அனுபவிக்க முஸ்லிம்கள் எதனை விலையாக கொடுக்கின்றனர்? இதனை நீங்கள் எப்போதாவது சிந்தித்து இருக்கிறீர்களா? சாத்தானின் பழத்துக்கான விலை. ஜனநாயகம் என்ற கட்டிடத்தின் மேல் முஸ்லிம் தலைவர்கள் சமூகத்துக்கு செய்யும் இந்த உதவிகளுக்கான விலையை முதலில் கொடுக்கும் நபர் அந்த அரசியல் தலைவர்களேதான். அந்த விலைப்பட்டியலை சொல்கிறேன், கேளுங்கள். முதலாவது, நம்பிக்கை. மக்களுக்கு இறையாண்மை இருப்பதாக ஒப்புக்கொள்ளுதல். இரண்டாவது, ஆரம்பம். ஜனநாயக ஆட்சியில் மக்கள் இயற்றிய சட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்வதாக வாக்கு பிரமாணம் எடுத்தல். மூன்றாவது, முடிவுகள் மற்றும் கட்டளைகள். அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு மாற்றமாக நிர்வாக முடிவுகளை எடுத்தல் மற்றும் கட்டளைகள் விதித்தல். இப்போது இந்த மூன்றும் எப்படி விலை ஆகிறது என்பதனையும், அந்த விலை எப்படி குஃபுருக்கு இட்டு செல்கின்றது என்பதனையும், அந்த குஃப்ர் எப்படி நிரந்தர நரகத்திற்கு இட்டு செல்கின்றது என்பதனையும் மிக நுணுக்கமாக பார்த்து விடுவோம்.
நம்பிக்கை. மக்களுக்கு இறையாண்மை இருப்பதாக ஒப்புக்கொள்ளுதல். எச்சு துப்புவதில் இருந்து ஆட்சி செய்வது வரை இஸ்லாத்தில் நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது என்று ஒப்புக்கொள்ளும் தலைவர்கள் உண்மையில் தன்னுடைய சமூகத்தை பாதுகாக்க வேண்டும், அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமென்று நினைத்தால் முதலில் அவர்கள் இஸ்லாத்தில்தான் அதற்கான வழியை தேடியிருக்க வேண்டும். ஆனால் இந்த முஸ்லிம் தலைவர்கள் ஜனநாயகத்திடம் செல்கிறார்கள். முஸ்லிம்களுடைய பிரச்சினைகளை வெறும் அறிவைக் கொண்டு மட்டுமே தீர்த்துவிட முடியும் என்றால், நாம் நபியவர்களின் உம்மத், நபியவர்களை பின்பற்றும் மக்கள் என்று கூறிவிடுவதால் மாத்திரம் என்ன பயன் இருக்கிறது? இறையாண்மை. அனைத்து ஜனநாயக நாடுகளும் இறையாண்மை கொண்டது என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த இறையாண்மை என்றால் என்ன என்று எப்போதாவது சிந்தித்து இருக்கிறீர்களா? இந்த இறையாண்மை என்ற சொல்லுக்கு இரண்டு அர்த்தங்கள் இருக்கின்றன. பிற நாடுகளில் தலையீடு இல்லாமை, அதாவது பிற நாட்டு நபர்களால் நாங்கள் ஆளப்படுபவர்கள் அல்ல என்று தெரிவித்தல். சட்டங்கள் இயற்றும் அதிகாரம் மக்கள் பிரதிநிதிகளிடம் இருக்கிறது. இப்போது பிரச்சினை என்னவென்றால், இஸ்லாத்தில் சட்ட வரம்புகளை நிர்ணயம் செய்பவன் அல்லாஹ் மட்டும்தான். இந்த சட்ட வரம்புகளுக்கு உள்ளிருந்து எந்தவித சட்டங்களையும் மனிதர்கள் இயற்றலாம். ஆனால் இந்த சட்ட வரம்புகளை புறக்கணித்துவிட்டு ஒரு கூட்டம் பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றுகிறது என்றால் விடயம் விபரீதமாகிவிட்டது என்று பொருளாகும். அல்லாஹ் திருக்குரானில் கூறுகின்றான், அல்லாஹ் அனுமதிக்காததை மார்க்கமாக்கி வைக்கக்கூடிய இணைத் தெய்வங்கள் அவர்களுக்கு இருக்கின்றனவா? மேலும் மறுமையில் விசாரணைக்குப் பிறகு தக்க கூலி கொடுக்கப்படும் என்னும் இறைவனின் தீர்ப்பு பற்றிய வாக்கு இல்லாதிருப்பின் இதுவரை அவர்களுக்கிடையில் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கும். நிச்சயமாக அநியாயக்காரர்களுக்கு நோவினை செய்யும் வேதனை உண்டு. ஆனால் இன்று ஜனநாயக நாடுகளில் அல்லாஹ்வின் சட்ட வரம்புகளுக்குள்தான் சட்டங்கள் இயற்றப்படுகிறதா என்று கேட்டால் இல்லை என்றுதான் பதில் கிடைக்கிறது. அப்படியென்றால் ஒரு முஸ்லிம் தனது சமூகத்தை பாதுகாக்கவும் முன்னேற்றவும் ஜனநாயகம்தான் ஒரே வழி என்று விரும்பும் போது மறைவில் அவர் அல்லாஹ்வின் சட்ட வரம்புகளை மீறுகிறார். இதனால் அவரையே அறியாமல் இறைவனின் கட்டளைகளை அவமதிக்கிறார், இறைவனின் கட்டளைகளை புறக்கணிக்கிறார். இதனை அவர் விரும்பி செய்யவில்லை என்றாலும் அல்லாஹ்வுக்கு எதிரான கலகத்தில் தன்னையும் ஈடுபடுத்திக் கொள்கிறார் என்பதுதான் இதன் அர்த்தமாகும். இப்படி அறியாமையால் நம்பிக்கையை முதல் விலையாக கொடுத்துவிட்ட அந்த தலைவர் அடுத்த கட்டமாக குஃப்ரியத்தான கலிமாவையும் சொல்லத் துணிந்து விடுகிறார். ஆரம்பம். ஜனநாயக ஆட்சியில் மக்கள் இயற்றிய சட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்வதாக வாக்கு பிரமாணம். மக்களுடைய பிரச்சினைகளுக்கான தீர்வை இஸ்லாத்தில் தேடாத, அல்லாவிடம் கேட்காத இந்த தலைவர்கள் ஜனநாயகத்திடம்தான் தீர்வு இருக்கிறது என்று மனதளவில் நம்பிவிட்ட பிறகு சொல்லளவில் சொல்வது அவ்வளவு கடினமான செயலா என்ன?
இதனால் அல்லாஹ்வின் சட்டவரம்புகளுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுக்கு விசுவாசமாக நடப்பதாக வாக்கு கொடுக்க வேண்டிய முஸ்லிம் தலைவர்கள் தங்களது அதிகார பீடங்களில் உட்காரும் போது மனிதர்களால் இயற்றப்பட்ட ஜனநாயக சட்டத்துக்கு விசுவாசமாக நடப்பதாகவும் நம்பிக்கையான சேவகனாக இருப்பதாகவும் வாக்கு கொடுக்கிறார்கள். இதனை ஜனநாயகத்தின் கலிமா என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி ஜனநாயகத்தின் கலிமாவை சொல்லிவிட்ட அந்த தலைவர்களுக்கு இஸ்லாத்தில் என்ன வேலை இருக்கிறது? ஆனால் சிலர் இப்படி வாதிடலாம், ஆம், நீங்கள் கூறுவது உண்மைதான், இப்படி ஜனநாயகத்துக்கு விசுவாசமாக இருப்பதாக வாக்கு கொடுப்பது இஸ்லாத்தை விட்டும் வெளியேறுவதற்கு சமமானதுதான். ஆனால் இந்த அரசியல் தலைவர்கள் வாயளவில் மட்டுமே இதனை மொழிகிறார்கள். இதனை அவர்கள் மனதார நம்பாமலும் இருக்கலாம் அல்லவா? அப்படி மனதால் நம்பவில்லை என்றால் இது எப்படி அல்லாஹ்வுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் செய்யும் துரோகமாகும்? இதனை எப்படி இஸ்லாத்தை விட்டும் வெளியேறும் செயல் அல்லது குஃப்ருக்கான கலிமா என்று சொல்ல முடியும்? அல்ஹம்துலில்லாஹ், மிகச்சிறந்த கேள்வி. நீங்கள் கூறுவது போல வாயளவில் மாத்திரம் விலை பட்டியல் நின்று இருந்தால் நீங்கள் சொல்வது சில சமயம் சரியாகலாம். ஏனென்றால் அல்லாஹ் திருக்குரானில் உள்ளம் ஈமானைக் கொண்டு அமைதி கொண்டிருக்கும் நிலையில் யார் நிர்பந்திக்கப்படுகிறாரோ அவரைத் தவிர, எனவே அவர் மீது குற்றமில்லை என்கிறான். ஆனால் விலைப்பட்டியல் வாயளவோடு மாத்திரம் நின்றுவிடவில்லையே, அல்லாஹ்வுடைய சட்ட வரம்புகளுக்கு எதிராக செயலாற்றவும் இந்த தலைவர்கள் தயாராகிவிடுகிறார்களே. முடிவுகள் மற்றும் கட்டளைகள். அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு மாற்றமாக நிர்வாக முடிவுகளை எடுத்தல் மற்றும் கட்டளைகள் விதித்தல். இஸ்லாத்தை உதாசீனம் செய்து ஜனநாயகத்தில்தான் விடிவு இருக்கிறது என்று நம்பிக்கை வைத்த வாக்கு கொடுத்த இந்த முஸ்லிம் தலைவர்கள் அடுத்ததாக அல்லாவிடம் தங்களது துரோகத்தின் முழு பரிமாணத்தையும் காட்டத் துவங்குகிறார்கள். அல்லாஹ்வுடைய சட்ட வரம்புகளை மீறி நிர்வாக முடிவுகளை எடுக்கிறார்கள், நிர்வாக உத்தரவுகளை பிறப்பிக்கிறார்கள். இப்படிப்பட்ட சமூக சேவை செய்யும் தலைவர்களுக்கு அல்லாஹ் தரும் உயரிய விருதுகளை கொஞ்சம் பாருங்களேன். அல்லாஹ் திருக்குரானில் கூறுகின்றான், எவர்கள் அல்லாஹ் இறக்கி வைத்த வேதக் கட்டளைப்படி தீர்ப்பு வழங்கவில்லையோ நிச்சயமாக அவர்கள் அநியாயக்காரர்களே. அல்லாஹ் இறக்கி வைத்ததைக் கொண்டு யார் தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள்தான் பாவிகளாவார்கள். எவர்கள் அல்லாஹ் இறக்கி வைத்ததைக் கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் நிச்சயமாக இறை நிராகரிப்பாளர்கள்தாம். ஜனநாயகத்தை வைத்து மக்களுக்கு உயரிய சேவை செய்ய நினைத்த இந்த அரசியல் தலைவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கும் உயரிய சான்றுகளை பார்த்தீர்களா? இந்த விருதுகளை பார்த்துவிட்ட பிறகும் இஸ்லாம் அல்லாத ஒரு கொள்கையைக் கொண்டு மக்களுக்கு சேவை செய்ய வேறு யாராவது விரும்புவார்களா என்ன? சமூகத்துக்கான தீர்வு எங்கே? ஒருவர் இப்போது இப்படி கேட்கிறார், அப்படியென்றால் சமூக பிரச்சினைகளுக்காக ஜனநாயகத்தை நாட முடியாது என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிந்துவிட்டது. ஆனால் இந்த சமூக சவால்களுக்கு தீர்வு எங்கே இருக்கிறது? அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். இந்த கேள்விக்கான பதிலை திருக்குரானில் அவனே கட்டம் கட்டமாக தெளிவுபடுத்துகிறான்.
முதலாவது, அனைத்து போலிக் கொள்கைகளையும் விட்டு அறிவுபூர்வமாக ஒதுங்குவது. இன்னும் அல்லாஹ் அருள் செய்த சட்ட திட்டத்தைக் கொண்டே அவர்களிடையில் தீர்ப்புச் செய்வீராக. அவர்களுடைய மன இச்சைகளை பின்பற்றாதீர்கள். அல்லாஹ் உம்மீது இறக்கி வைத்ததில் சிலவற்றை விட்டும் அவர்கள் உம்மை திருப்பிவிடாதபடி அவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பீராக. இரண்டாவது, இஸ்லாத்தை அனைத்து துறைகளிலும் அமுல்படுத்துதல். நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் தீனுல் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். தவிர ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான பகைவன் ஆவான். மூன்றாவது, வேற்றுமையிலும் ஒற்றுமை காணுதல். நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்வின் கயிற்றை வலுவாக பற்றிப்பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பிரிந்தும் விடாதீர்கள். நிச்சயமாக எவர்கள் தங்களுடைய மார்க்கத்தை தம் விருப்பப்படி பலவாறாகப் பிரித்து பல பிரிவினர்களாகப் பிரிந்து விட்டனரோ அவர்களுடன் நபியே, உமக்கு எவ்வித சம்பந்தமுமில்லை. அவர்களுடைய விஷயமெல்லாம் அல்லாஹ்விடமே உள்ளது. அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றைப் பற்றி முடிவில் அவனே அவர்களுக்கு அறிவிப்பான். நான்காவது, ரசூலை பின்பற்றுதல். நபியே, நீர் கூறும், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பீர்களானால் என்னைப் பின்பற்றுங்கள். அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்கள் பாவங்களை உங்களுக்காக மன்னிப்பான். மேலும் அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் மிக்க கருணை உடையவனாகவும் இருக்கின்றான். இதனை ஒரு தூய முஸ்லிம் சமூகம் பின்பற்றி நடந்தால் உலகின் சமூக பிரச்சினைகளை சமாளிப்பதை விடுங்கள். மாறாக உலகின் அடுத்த வல்லரசை நிர்வகிக்கும் சமூகமாக முஸ்லிம்கள் மாறிவிடுவார்கள். இது என்னுடைய சொற்கள் அல்ல, அல்லாஹ்வுடைய மிக உறுதியான வாக்குறுதி. உங்களில் எவர் ஈமான் கொண்டு சாலிஹான நற்செயல்கள் புரிகிறார்களோ அவர்களை அவர்களுக்கு முன்னிருந்தோரை பூமிக்கு ஆட்சியாளர்களாக்கியது போல் பூமிக்கு நிச்சயமாக ஆட்சியாளர்களாக்கி வைப்பதாகவும், இன்னும் அவன் அவர்களுக்காக பொருந்திக் கொண்ட மார்க்கத்தில் அவர்களை நிச்சயமாக நிலைப்படுத்துவதாகவும், அவர்களுடைய அச்சத்தை திட்டமாக அமைதியைக் கொண்டு மாற்றிவிடுவதாகவும் அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். அவர்கள் என்னோடு எதையும் எவரையும் இணை வைக்காது அவர்கள் என்னையே வணங்குவார்கள். இதன் பின்னர் உங்களில் எவர் மாறு செய்து நிராகரிக்கிறாரோ அவர்கள் பாவிகள்தாம். இது அல்லாஹ்வின் வாக்குறுதியாகும். அல்லாஹ் தன் வாக்குறுதியில் தவறமாட்டான். ஆனால் மனிதரில் பெரும்பாலோர் இதை அறியமாட்டார்கள். அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை நம்ப மறுக்கும் இந்த ஜனநாயக முஸ்லிம் தலைவர்கள் உலக நிம்மதிக்காக தங்களது மறுமையை விற்கும் நிலை எவ்வளவு பரிதாபகரமானது. இவர்களின் இந்த மனநிலையை அல்லாஹ் திருக்குரானில் எவ்வளவு தத்ரூபமாக கூறுகின்றான் என்பதை பாருங்கள். எவர் மறுமையின் விளைச்சலை விரும்புகிறாரோ அவருடைய விளைச்சலை நாம் அவருக்காக அதிகப்படுத்துவோம். எவர் இவ்வுலகின் விளைச்சலை மட்டும் விரும்புகிறாரோ அவருக்கு நாம் அதிலிருந்து ஓரளவு கொடுக்கிறோம். எனினும் அவருக்கு மறுமையில் யாதொரு பங்கும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொளியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.